Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
என்ன மேடம் இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க? நான் ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? எனக்கு டைம் ஆச்சுல. பிறகு நான் லேட்டாக போனேன்னு வையேன், என் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்னையே கேட்பாங்க, வாத்தியாரே லேட்டாக வராரு, ஆனால் நம்மளை லேட்டாக வந்தால் கேள்வி கேட்காருன்னு சொல்லுவாங்க. பரவாயில்லையா உனக்கு?
இன்னைக்கு நீ வேலைக்கு போய் தான் ஆகணுமா?
என்னம்மா கேள்வி இது? நேற்று தானே கோயிலுக்கு போகணுன்னு லீவ் எடுத்தேன். பிறகு இன்னைக்கும் லீவ் எடுக்க முடியுமா? நேற்று ஃபுல்லாக உன் கூட தானே இருந்தேன். அப்புறம் என்ன என் தங்கத்துக்கு?
தெரியல, நீ போயிட்டேன்னா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
அச்சோ, என் தங்கக்குட்டி மிஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம்.
நானும் தான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் தெரியுமா? வீட்டுக்கு எப்படா ரிட்டர்ன் வருவோம், உங்களை பார்ப்போம் தான் எனக்கும் இருக்கும்.
எனக்கு உன் கூடயே இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. வீட்லேயே நான் எவ்வளோ நேரம் இருக்கிறது சொல்லு?
புரியுதுடி பட்டு, இருந்தாலும் நமக்கு வேலையும் முக்கியம்ல. வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்க முடியாது தானே?
அதுவும் சரிதான். அம்மா, எனக்கு ஒன்று தோணுது.
என்னடி வேலைக்கு கிளம்பும்போது தோணுதுங்கிற?
நினப்பெல்லாம் அதுலேயே தான் இருக்குமாடா கருவாயா?
ஏய் சாரிடி, நீ சொன்னோன்னே நான் அப்படின்னு நினச்சிட்டேன். வேற என்ன தோணுது சொல்லு.
இல்லை, நீ தினமும் வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் வீட்டிலே இருந்து உன்னை மிஸ் பண்ணிகிட்டே எப்போ வருவேன்னு வெயிட் பண்ணுறக்கு நானும் உன் கூட உங்கள் ஸ்கூலுக்கே வேலைக்கு வரட்டுமா?
அடடே, இது நல்ல ஐடியாவா இருக்கே. ஏய், நீ தானே சொன்ன நான் வேலைக்கெலாம் போக மாட்டேன், வீட்லேயே தான் இருப்பேன்னு. இப்போ என்ன திடீர்னு?
நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, உன்னை நினச்சிட்டு வீட்டிலேயே உட்கார்றதுக்கு உன் கூட வேலைக்கு வந்தேன்னா உன்னை பார்த்துட்ருப்பேன்ல. ம்.
சரிடி தங்கம், உங்கள் முடிவு தான் என் முடிவும். இப்போ தானே ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் ஸ்கூலில் போய் விசாரித்து பார்க்குறேன், எந்தெந்த ஸ்டாண்டர்டுக்கு எடுக்கிறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டு பார்க்குறேன். அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி என் ஒய்ஃப் இருக்காங்கன்னு சொல்கிறேன். அவங்க என்னைக்கு வர சொல்கிறாங்களோ நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ஐயா ஜாலி. நான் கூட அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ வீட்டில் இருன்னு சொல்லிடுவியோன்னு நினச்சி பயந்துட்டேன் தெரியுமா?
ஏண்டி, உன் விருப்பத்துக்கு மாறா நான் என்ன பண்ணியிருக்கேன் சொல்லு? அப்படி என்னைக்காவது நான் உன்னை கொடுமை பண்ண புருஷன் மாதிரி உன்கிட்ட நடந்திருக்கேனா என்ன? உனக்கு எது சந்தோஷமா இருக்கோ, நீ என்ன பண்ண ஹாப்பியாக இருப்பியோ அதை தாராளமாக பண்ணலாம். என்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் பண்ணணும்னு ஒரு அவசியமும் இல்லை, சரியா?
லவ் you மாமா.
லவ் யூடி பொண்டாட்டி. நீ என் கூட சந்தோஷமாக தானே இருக்க?
என்னடா மாமா இப்படி கேட்குற? உன் கூட இருந்தால் மட்டும்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்.
ஓரக்கண்ணில் நீ பார்த்தா வனத்துல நான் பறப்பேன்.
பார்த்ததும்
ஒத்த சொல்லு நீ சொன்னா உலகத்தை நான் மறப்பேன்.
சொன்னதும் நெஞ்சுக்குள்ள நீ வந்த நீயாக நாக துகையில நீ வந்து கனவுல முத்தம் கொடுப்ப.
வந்ததும் நின்னதும்
ஹலோ, என்ன மாமா பண்ணுற?
சும்மா தான் மொபைல் பார்த்துட்டு உட்காந்துருந்தேன், திடீர்னு நீ கூப்பிட்ட.
அப்படியா, சரி சரி. காஃபிலாம் குடிச்சிட்டியா?
ஆ, குடிச்சிட்டேன். நீ குடிச்சியா?
இல்லை மாமா, காலையில் டீ காஃபி குடிக்கிறதெல்லாம் குறைச்சிட்டேன்.
ஏன் குடிக்க வேண்டியதானே?
அது ஏதோ உடம்புக்கு செட் ஆகாத மாதிரியே இருந்துச்சா, சரி எதுக்குன்னு விட்டுட்டேன்.
என்ன நீ இப்படி சொல்லிட்ட? எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு டீ குடிக்கலன்னா நான் நானாவே இருக்க மாட்டேன். பித்து பிடிச்ச மாதிரி அலைவன் தெரியுமா?
அது கவலைப்படாத மாமா, உனக்கு நான் டீ போட்டு தந்துடுவேன். நான் தான் குடிக்க மாட்டேன்.
என்னது?
ஐயையோ வளரிட்டோமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி செட் ஆகும்னு சொன்னேன். உனக்கு எப்படி டீ குடிக்கலன்னா ஒரு மாதிரி இருக்குது, டீ குடிச்சாதான் அந்த நாளே நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். எனக்கு அப்படி இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
இல்லை, நீ வேற ஏதோ சொன்ன மாதிரி இருந்து.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு தான் காதில் மாற்றி எதுவும் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியா, சரி சரி. நேத்தெல்லாம் மேடம் ஃபோன் பண்ணவே இல்லை, ஒரே பிஸியா?
லைட்டாக பிஸி தான் மாமா. அங்கே இங்கேன்னு நேற்று ஒரே அலைச்சல், கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்ல அதான்.
சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டு குடிச்சாச்சா?
ஆ, கும்பிட்டுட்டு வந்துட்டேன் மாமா.
வாந்தி எடுத்தியா?
வாந்தி எடுத்தியாவா? ஏன் அப்படி கேட்குற?
உனக்கு தான் பஸ்ஸில் போனால் செட் ஆகாதே.
எனக்கு பஸ்ஸில் போனால் செட் ஆகாதுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
முத்து சொன்னான், முத்து வீட்டு விசேஷத்துக்கு ஏதோ நீ போய் ஒரே வாந்தி எடுத்தேன்னு.
அடியே முத்து, ஏன் மட்டும் இதெல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கியா? சி, என் மாமா என்ன நினைக்க மாட்டார் என்ன? ஆமாம், நம்ம எதுக்கு இப்போ கோவப்பட்டுட்டு இருக்கோம்? எப்படி இருந்தாலும் அவர் தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. கல்யாணத்துக்கு பிறகு எனக்கு இப்படி ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போகிறாரு. அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டுமே.
ஹலோ, லைன்ல இருக்கியா இல்லையா?
ஆ ஆ இருக்கேன் மாமா, இருக்கேன். ஆமாம் மாமா, இப்போன்னு இல்லை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே சேராது. பஸ்ஸு, வேனு, காரு இந்த மாதிரி எதில் போனாலுமே ஒரு மாதிரி தலை சுற்றி வாந்தி வர மாதிரியே இருக்கும். வாந்தியும் மோஸ்ட் ஆஃப் வந்துடும்.
பிறகு எதில் தான் உனக்கு போனால் செட் ஆகும்?
ஆமாம், காரு பஸ்ஸுக்குள்ளெல்லாம் போகும்போது நம்மளை ஏதோ அடைச்சி வச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். பைக்கில் போனால் வெட்ட வெளியாக இருக்குமா, அப்போ ஒன்றும் பண்ணாது எனக்கு.
அதுக்குன்னு தூரமாக இருக்கிற இடத்துக்குலாம் பைக்லேயே போக முடியுமா என்ன?
ஆமாம் மாமா, அது கரெக்டு தான். தூரமாக எங்கேயாவது ஊருக்கு போகணுன்னு வைங்க, நைட் டைம் போயிட்டேன்னா எனக்கு எதுவும் பண்ணாது. நைட் டைம் தூங்கிடுவேனா, அப்போ விடிஞ்சோன்னா ஊரில் இறங்குன மாதிரி இருக்கும். பகலில் ரொம்ப நேரம் போயிட்டே இருந்தால் தான் ஒரு மாதிரி இருக்கும், முழிச்சே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ஓஹோ, சரி சரி. சாப்பிட்டியா வாளு?
இல்லை மாமா, இனிமே தான்.
ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்க?
சமைச்சிட்ருக்காவ மாமா, சாப்பிடணும்.
உங்கள் வீட்டுக்கு வந்தவியெல்லாம் என்ன சொல்கிறாவ?
ஆ, நல்லா பேசினாங்க மாமா எல்லாரும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே சென்னைக்கு போயிட்டாங்களா இங்கேருந்து கிளம்பி. இத்தனை வருஷமாக அவங்க எங்கள் ஊருக்கு வந்ததே இல்லையா, இப்போ தான் வராங்களாம்.
பரவாயில்லையே, இத்தனை வருஷம் கழிச்சுனாலும் உங்களை தேடி வந்திருக்காங்க.
ம், ஆமாம் ஆமாம். நீ சாப்பிட்டியா மாமா?
ம், சாப்பிடணும் இனிமே தான்.
மாறா, ஐயா மாறா.
ஆ சொல்லுங்கம்மா, வீட்டுக்கு பிறத்தால தான் உட்காந்துருக்கேன்.
ஐயா, அப்பா எங்கேயோ வெளியே போகிற வேலை இருக்கான், வயலுக்கு ஒன்று போச்சுனாவே.
நான் சாப்பிட்டுட்டு போகிறேம்மா.
ஆ சரி மக்களே, வா சாப்பிடலாம்.
ஆ, என்ன வாரேன்.
மாமா வயலுக்கு போறியா?
ஆமாம் இலக்கியா, வயலில் கொஞ்சம் வேலை கிடக்கு. சரி, நான் சாப்பிட்டுட்டு வயலுக்கு போகட்டுமா? பிறவு கூப்பிடுறேன் என்ன?
ஆ சரி மாமா.
மாமா வயலுக்கு போகிறாரு. நம்மளும் போனால் மாமாவை பார்த்துடலாம். ஆனால் எப்படி போகிறது? ஏதாவது பிளான் போட்டே ஆகணுமே. ஆ ஐடியா, இவங்க தான் சென்னையிலேருந்து ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காங்களே, ஊரை சுற்றி பார்க்க போகலாம் வாங்கன்னு கூட்டிகிட்டு போயிடுவோமா? ம், அதுதான் சரி. மாறன் மாமா, உன்னை பார்க்க ஓடோடி வரப்போகிறேன். மைனி, நேற்று ராத்திரி இங்கே உறங்குனியல்ல, நல்லா வசதியாக இருந்ததா? நல்லா இருந்து, ஒரு குறையும் இல்லை. அப்போ சரி மைனி, என் மனசில் ஓடிக்கிட்டே இருந்து நீங்கள் நல்லா சென்னையில் வசதியாக ஏசியில் தூங்கினவிய, இந்த ஊருக்கு எப்படி அங்கே இருக்க நல்லா இருக்குமோ என்னமோ ஏதோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. நேற்று ராத்திரி நான் நிம்மதியாக உறங்கினேன். சந்தோஷம் மைனி. சரி மைனி, அப்போ நம்ம சாப்பிடுவோமா? கொஞ்சம் பொறுத்து சாப்பிடுவோமே, பசிக்கலையோ? இப்போ தானே காப்பி பிஸ்கெட்டுன்னு எல்லாம் தின்னோம். செத்த நேரம் போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வயிறு பசிச்ச மாதிரி இருக்கும், அப்போ சாப்பிட்டுக்கிடலாம். ஆ சரி மைனி, எப்போ வேணும்னாலும் தயங்காமல் கேளுங்க என்ன. ஆ சரி. ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். ஏம்மா ஆதிரா, நீ சென்னையில் தானே ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னா, நீயும் ஐடி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன்னு உங்கள் அம்மா சொன்னாவ. என்னம்மா கம்பெனியில் ஒர்க் பண்ணுற? எத்தே என்னத்தே நீங்கள் தெரியாத மாதிரி கேட்கீங்க? ஏம்மா அப்படி சொல்லுதா? எனக்கு உண்மைக்குமே தெரியாது. உண்மையா வார்த்தை சொல்றியே? அட ஆமாம் ஆதிரா, தெரிஞ்சா நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்க போகிறேன்? உங்கள் மவன் எதுவும் உங்ககிட்ட சொல்லலையா? என் மவனுக்கு நீ வேலை பார்க்க இடம்லாம் தெரியுமோ? அத்தை, நான் உங்கள் ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன். என்னம்மா சொல்லுத, எங்கள் ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்கா? ம் ஆமாத்தே. அடியே மைனி ஆஃபீஸ்லேயே வேலை செய்தா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியே இல்லை. ம் ம் நான் எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அம்மா, நான் வேலை செய்கிற கம்பெனி பேர், நான் இருக்க இடம்னு ஆரம்பித்தாலே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எம்மா நீ என்ன சொன்னாலும் எனக்கு நினைவு இருக்காது, உங்கள் அப்பாட்டையே அதெல்லாம் சொல்லு, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கல அது வரைக்கும் போதும்னு சொன்னியல்ல. அட ஆமாம் ஆதிரா, அது அந்த பேருவெல்லாம் என் வாயில நுழையாது, நினைவு இருக்காதுன்னு அப்படி சொன்னேன். மைனி ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன்னு அழகாக சொல்லியிருக்கலாம்ல. அட மைனி, எனக்கும் இது தெரியாது பார்த்துக்கிடுங்க. உங்களுக்கும் தெரியாதா? சரியா போச்சு. நீங்கள் ஆஃபீஸ் பக்கம்லாம் போக மாட்டீங்களோ? முந்தி அவர் வேலை பார்க்கும் போச்செல்லாம் நான் போவேன். இப்போ அர்ஜுன் எடுத்து நடத்த ஆரம்பித்த பிறகு நான் போகவே இல்லை. அதான் மைனி உங்களுக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. அப்பப்போ போய் ஒரு எட்டு பார்த்துக்கிடலாம்ல. அதான் பாருங்க, அவனே பார்த்துக்கிடுறானே, பிறகு நம்ம எதுக்குன்னு யோசித்தேன். ஆதிரா நம்ம இடத்துல தான் வேலை செய்கிறானே தெரியலையே. ஆமாத்த, நான் சேர்ந்ததுலேருந்து மாமா வரவே இல்லை. மாமாவை ஒரு 2 நாள் தான் சும்மா பார்த்துருக்கேன். அது கொஞ்ச நேரம் வருவாவ, பிறகு கிளம்பிடுவாவ. நான் சேர்ந்ததுலேருந்து அர்ஜுன் சார் தான் எம்டி. நான் சின்ன வயசில் சண்முகம் மாமாவை பார்த்துருக்கேன். எனக்கு நினைவில்லல்ல. எம்டி சாரோட அப்பா பேர் சண்முகம்னு தெரியும். நான் மாமாவை நேர்லேயே 2 தடவை பார்த்துருக்கேன். ஆனால் இவங்க தானே எனக்கு அடையாளம் தெரியல பார்த்துக்கிடுங்க. பிறகு அப்பா சொன்னாவ, ஊருக்கு இந்த மாதிரி பொங்கல் வைக்க சண்முக மாமா குடும்பமும் வராவன்னு சொன்னாவ. பார்த்தா அர்ஜுன் சார் வந்து நிற்கிறாரு. அவரை பார்த்து தான் நான் கண்டுபிடிச்சினேன். பாரா, நாங்கள் இங்கே வர்றதுக்கு முந்தையே உனக்கும் அர்ஜுனுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு ஆஃபீஸில். ஆனால் யாரோ மாதிரி நீங்கள் சாரு வேலை செய்கிற பொண்ணுன்னு நினச்சி பேசியிருக்கிய. பிறகு பார்த்தா நம்ம இப்படி.
ஆமாம், பார்த்தீங்களா மைனி, கடவுள் எப்படி வந்து இணைச்சிருக்காருன்னு. அதான் பாருங்க மைனி, எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. மதியானத்துக்கு என்ன சமைக்கணும்னு சொல்லிட்டேன்னா அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்கி வைப்பேன். ஏட்டி அதை விடு, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? என்னது தே, சொன்னாதானே தெரியும். சொல்லுதும் கேளு. எம்மா. ஏமட்டி அலறிட்டு கிடக்கா? எம்மா, கமலாத்த ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காவல்ல, அதனால அவியலை கூட்டிட்டு நான் ஊர் சுத்தி பார்க்க கூட்டிட்டு போட்டா? ஏட்டி, நம்ம ஊர்ல சுத்தி காட்ட என்னது இருக்கு? என்னது இருக்கா? அழகா வயல் இருக்கு, ஆறு இருக்கு, நான் கூட்டிட்டு போய் காணிப்பேன். அவிய அங்கே சென்னையில் எங்கே திரும்பினாலும் ஒரே கட்டடமாக தான் இருக்கும், அதை தான் பார்த்து இருந்திருப்பாவ. அவியலுக்கும் நல்லா இப்படி வயலெல்லாம் போய் பார்த்தா நல்லா இருக்கும்ல. ஆமாம் மைனி, இலக்கியா சொல்லுறது சரிதான். நான் போய் அவ கூட பார்த்துட்டு வரேன். அப்படியா மைனி, சரி அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க. என்ன மைனி நீங்களும் வாங்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும், எல்லாரும் போவோம். ஐயே நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, அதுக்குள்ளே நான் சமைச்சு வச்சிருக்கேன். என்ன பிள்ளைகள் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வரோம், நம்பி போங்க. நீங்கள் அண்ணன் தம்பி எல்லாரும் ஜாலியாக போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. மைனி, அவிய அண்ணன் கூட வெளியே போயிட்டாவ. வெளியே போயிட்டாவளா? எங்கே போனவ? அண்ணன் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறேன்னு சொல்லியிருப்பாவ போல. இவியலுக்கு வீட்டில் இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னு கிளம்பி இப்போ தான் செத்த நேரத்துக்கு முன்னாடி போனவ. ஐயே அப்படியா? சே, அண்ணன் இருந்தால் நீங்கள் சேர்ந்து போயிருக்கலாம். சரி விடுங்க, அதான் என் வீட்டுக்காரர் கூட இருக்கார்ல, அவிய எங்கேயாவது சுற்றி காமிச்சிட்டு கூட்டிகிட்டு வரட்டு. நீங்கள் தம்பியும் போயிட்டு வாங்க என்ன? ஆ சரி மைனி. ஆதிரா, நீயும் தங்கச்சியும் அத்தையும் தம்பியும் கூட்டிகிட்டு போங்க என்ன? எம்மா நான் போகலம்மா. ஏட்டி உனக்கு என்ன செய்யுது? கூட தங்கச்சி கூட துணைக்கு போயிட்டு வா. எம்மா போன்னு சொன்னேன் ஆதிமா உன்ன. சரி போயிட்டு வாரேன். எத்தே என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லுதேன்னு சொல்லிட்டு வேற கதை பேசிட்டு இருக்கியே, அந்த விஷயத்த சொல்லலையே. இந்தா சொல்லுதம்மா, நீயும் கூட சேர்ந்து போயிட்டு வாயா. ஏத்தே, இங்கே உள்ள வயலை நான் பார்க்காததா எத்தனை தடவை பார்த்துருக்கேன். ஆதிரா தான் ஊருக்கு போயிட்டு இப்போ வந்திருக்கா. அப்புறம் பிறகு சித்தி எல்லாம் வந்திருக்காவல்ல, அவையெல்லாம் போயிட்டு வரட்டும். நான் போகலத்தே, நான் உங்க கூட சமைக்கேன் வீட்டிலேருந்து. அண்ணி நீங்களும் வாங்க அண்ணி, ஜாலியாக இருக்கும். இல்லைம்மா மதியானத்துக்கு எல்லாத்துக்கும் சமைக்கணும்ல, நானும் வந்துட்டேன்னா பிறகு அத்தை ஒத்தையாக சமைப்பாவ. ஆ நாளைக்கு எப்பயாவது போனால் நான் கூட வரேன் என்ன? சரி அண்ணி. சரி, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஆதிரா இருக்கால, அவ சென்னையில் யார் கம்பெனியில் வேலை செய்கிறா தெரியுமா? யார் கம்பெனி தே? உங்கள் கமலா சித்தி கம்பெனியில் தான். ஆ உண்மையாவா? பாருங்களா, ஆதிரா சொல்லவே இல்லை நமக்கு. ஆமாம்மா, எங்கள் கம்பெனியில் தான் வேலை செஞ்சுருக்கா. எனக்கும் தெரியல பார்த்துக்க. அர்ஜுன் தான் எம்டியாக இருக்கான். அர்ஜுனை இங்கே பார்த்த பிறகு தான் அவளுக்கே தெரிஞ்சிருக்கு. பரவாயில்லையே சித்தி, புள்ள எங்கேயோ தெரியாத இடத்துல இருக்காளேன்னு நாங்கள் வருத்தப்பட்டோம். இப்போ உங்ககிட்ட தானே இருக்கா, பத்திரமா பார்த்துக்கங்க எங்கள் பிள்ளைய என்ன? அட என்ன மக்களே, நீ நம்ம வீட்டு பிள்ளைய நீ சொன்னாதான் நான் நல்லா பார்த்துக்கிடுவேனா என்ன? இவ்வளோ நாள் அவள் யாருன்னு தெரியாமல் கிடந்திருக்கும், அதனால் பார்த்துக்காம இருந்திருப்பேன். இனி பாரு என் கவனிப்ப.